மதிப்பிற்கு மரியாதைக்குரிய நமது மத்திய வெள்ளான் செட்டியாருடைய தலைவர் அவர்களே, மத்திய வெள்ளான் செட்டியாருடைய செயலாளர் அவர்களே, பொருளாளர் அவர்களே மற்றும் மாநில நிர்வாகிகளே, நமது சங்கத்திற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் நம்ம சங்கத்தை துவக்கி நமக்கெல்லாம் அதாவது ஓசியிலிருந்து பிசி வாங்கி கொடுத்த ஐயா பொன்னமரம் அவர்களே, இன்று அவர் முத்தழகு அறக்கட்டளை செயலாளரும் நமது மத்திய vellanchettiar ஏழை மாணவர் மாணவிகளுக்கு நிதி உதவி கொடுத்த குழைவள்ளல் ஜேபி அவர்களே, மற்றுமுள்ள முப்பத்தெட்டு மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர், மாவட்ட நிர்வாகிகள் அனைத்து பேர்களுக்கும் எனது சார்பிலும் சேலம் மாவட்ட புறநகர் சேலம் மாவட்ட சங்கத்தின் சார்பிலும் என்னை சார்ந்த சர்க்கார் நாட்டார் மங்கலம் சங்கத்தின் சார்பில் நன்றி கூறி பேசுகிறேன். இன்று நமது சங்கமானது அதாவது புதுக்கோட்டை மாவட்டத்தில் அக்டோபர் இருபத்தி ஆறில் நடைபெறும் என்று மாநில தலைவரும் அன்புக்குரிய எஸ்பின் அவர்கள் கூறியுள்ளார். ஆனால் எஸ்பின் அவர்கள் இதுக்கும் மா மாவட்ட கூட்டத்தை நடத்த வேண்டும் என்று இரண்டு தரம் சேலம் அகல வெள்ளாஞ்செட்டியார் கூட்டத்திற்கு வந்திருந்தார். அன்றும் நான் சொன்னேன், அதாவது நமது அறுபத்தி ஆறா அறுபத்தி ஆறு vellanchettiar பிரிவுகளும் ஒன்று சேர்ந்து ஒன்றுபட்டால் பாடுபடுவோம். அன்று அவரை ஒன்றுபட்டு பாடுபட்டு நமக்கு பின்னால் இருக்கக்கூடிய மாணவ மாணவ செல்வங்களுக்கு எம்பிசி மோஸ்ட் பேர்கேடு வாங்கி தர வேண்டும் என்று அவருடைய ஒரு கோரிக்கையை வைத்தேன். அப்பொழுது அங்கு அந்த கோரிக்கையை நான் ஏற்று முதல் கோரிக்கையாக நான் அதை வெற்றி பெற செய்கிறேன் என்று உறுதியளித்துள்ளார் என்பதை இங்கே அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நமது மாவட்ட மத்திய வெள்ளான் கிராம சங்க நிர்வாகிகள் அனைவரும் முதன் முதலில் அதாவது தொண்ணூற்றி நாலில் குமரி அனந்தர் அவர்கள், அதாவது இப்பொழுது இருக்கக்கூடிய ஐயா சொக்கலிங்கம் அவர்கள் உறுப்பினர் ஆக வேண்டும் என்று ஏற்கனவே பைலாவில் உள்ளது. அனைவரும் ஆயுள் சந்தாவானதை கட்டி உறுப்பினர் ஆக வேண்டும் என்று கூறியுள்ளார்கள். ஆனால் இன்று சொல்ல கூறியபடி அனைவரும் முதல் முதலாக தங்களுடைய பகுதியில் இருக்கக்கூடிய ஊராட்சி, ஒன்றிய, மாநில, மாவட்ட நிர்வாகிகள் முதல் முதலாக ஆயுள் சந்தா செலுத்தி உறுப்பினர் ஆக வேண்டும் என்று பணியன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அந்த உறுப்பினர் இருபத்தி ஒன்று இருபத்தி அஞ்சாயில் வில்லிபுத்தூரில் இருக்கக்கூடிய திருவாளர் திரு மாரியப்பன் அவர்கள் இந்த உறுப்பினர்கள் இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் உறுப்பினர் அவர் பொறுப்பாளராக இதை அவர் அச்சடித்து அனைத்து மாவட்ட நிர்வாகிகளுக்கும் வழங்கியுள்ளார் என்பதையும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே அனைத்து நண்பர்களும் மாவட்ட பொறுப்பாளர்களும் உடனடியாக ஆயுள் சந்தா செலுத்தி உறுப்பினர் ஆகுமாறு கேட்டுக்கொண்டு இந்த வருகிற எழுச்சி மாநாடானது அவர் அன்புக்குரிய தலைவர் அவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் போகிறார். உடனடியாக பொருளாளர் சேலத்திற்கு ரெண்டு மூணு தடவை வந்தார். உடனே எனக்கு அருகில் உள்ள இருபது கிலோமீட்டர் நானும் வந்து கொண்டு தான் இருக்கிறேன். எனவே பாடுபட இந்த வெற்றி மாநாடு நல்ல முறையில் நடைபெற எனது வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
அடுத்ததாக IT wing தலைவர் திரு கலை.